அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட எம்ஜிஆர் படம் முன்னதாகவே ரிலீஸ் ஆகி இன்ப அதிர்ச்சியை கொடுத்து விட்டது நமக்கு. தயாரிப்பாளர் கோமனியின் கருத்துருவாக்கத்தில் உருவாகி வந்த பயங்கரவாதியின் வாய்க்கொழுப்பு என்ற அந்த புதிய படம் ரிலீஸ் ஆகி ஈரான் மக்கள் பரபரப்புடன் பங்கர் தியேட்டர்களில் அலைகிறார்கள், அலை மோதுகிறார்கள். இன்னைக்கு வருவான், நாளைக்கு வருவான் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நம்ம கதையின் நாயகன் ராத்திரியோட ராத்திரியா வந்து நட்டான்ஸ் நியூக்ளியர் தியேட்டருக்கு வந்து கட் அவுட் எல்லாம் உடச்சி நொறுக்கி தள்ளிட்டு போயிட்டான். அந்த படத்தை வெளியிடும் உரிமை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அமெரிக்கா ரொம்ப வருத்தத்தோடு அறிவித்து விட்டது. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதன் ஏகபோக வெளியிடும் உரிமையை இஸ்ரேல் தன்னிடமே வைத்து கொண்டு விட்டது என்று கூறியிருக்கிறார் அமெரிக்க டிஸ்ட்ரிபியூட்டர் மரியோ ரூபியோ. இந்த படத்தின் தலைப்புக்கு தக் லைஃப் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி மக்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்ததால் நேத்தன்யாகு படத்தின் பெயரை தி ரைசிங் லயன் என்று மாற்றிவிட்டார். இந்த படம் மாஸ் ஹிட் ஆகிவிட்டதால் இஸ்ரேலில் ஊரடங்கு போட்டு விட்டார் நேத்தன் அண்ணன். ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் 10,000 பேரை படம் பார்க்க இஸ்ரேல் இராணுவம் திரும்ப அழைத்துள்ளது. பெரும் கலவரம் ஏற்படும் என்ற அச்சத்தால் பென்குரியன் ஏர்போர்ட் தியேட்டரும் மூடப்பட்டு விட்டது. அதே போல இமாம் கோமெனி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தியேட்டரும் மூடப்பட்டு விட்டது. விமான சேவை முடங்கியுள்ளதால் இரு நாட்டுக்கும் பொருளாதார இழப்புதான். ஈரான் கைப்புள்ள என்ன செய்யும் என்று எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. மூன்றாம் உலகப் போரை பார்க்கணும் பார்க்கணும்னு நானும் எதிர்நோக்கி இருக்கிறேன். வரமாட்டேங்குதப்பா, ரொம்ப தான் மக்கர் பண்ணுறாங்க. யோ, சும்மா விளையாடாம நடந்த விஷயத்தை சொல்லுப்பா என்று நீங்கள் கேட்பது எனக்கும் கேட்கிறது. சொல்கிறேன். ஈரான் இஸ்ரேலை நியூக்ளியர் வெப்பனை வச்சு இஸ்ரேலின் பல நகரங்களை தாக்க திட்டமிடப்பட்டு இருந்தது. அதை மொசாத்து கண்டுபிடித்து சொல்லிவிட்டதால் அந்த தகவலின் அடிப்படையில் தன்னை பாதுகாத்து கொள்ள இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. அதற்கு மூளையாக செயல்பட்ட நியூக்ளியர் சயின்டிஸ்ட் பெரிட்டோனான் அப்பாசி மற்றும் முகமது மெஹிட்டில் டெக்ராஞ்சி என்ற இரு நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் ஏவுகணை தாக்குதலில் பழைய ஈரானிய பெருசுகள் சென்ற இடத்துக்கே பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த ரெண்டு அணு விஞ்ஞானிகளும் இஸ்ரேலை எப்படி தாக்குவது என்று திட்டம் போட்டு அதற்கு திட்டம் வகுத்து கொடுத்தார்களாம். இந்த விஞ்ஞானிகள் டெஹ்ரானில் குடியிருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டுகள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன.
அந்த அப்பார்ட்மெண்ட் தாக்கப்படும் போது அதில் இருந்த அவர்களது மனைவிமார்கள், குழந்தைகள் சாவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்மால் தடுக்க முடியுமா? இதை வைத்து தான் ஈரான் பொதுமக்கள் குடியிருப்புகளின் மேல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று குமித்து விட்டது, கொன்று குமித்து வருகிறது என்று வழக்கமான அல் ஜசீரா பாடுற பாட்டை பாடுகிறது ஈரான். இலவச இணைப்பா ஈரானின் ரெவல்யூஷனரி கார்டு அமைப்பின் கமாண்டர் இன் சீஃப் ஹுசைன் சலாமிக்கு வைகுண்ட பதவியை வாங்கி கொடுத்துள்ளது இந்த இஸ்ரேல் புண்ணியவான் என்ற பரோபகாரி. என்ன ஒரு தாராள சிந்தனை! அதோடு முகமது பஹாரி என்ற ஆர்மி தலைமையையும் துணைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். எல்லா முகமதுகளும் இப்போ ஒன்னா கூடிட்டாங்க ஐயா, ஒன்னா கூடிட்டாங்க. இங்கே இல்லை, மேலே மேஜர் ஜெனரல் ஹோலம் அலி ரஷீதும் இப்போ காணாம போய்விட்டதா பேசிக்கிறாங்க. கட்டடக்கழிவுக்கு அடியில் அவர் இருந்தாலும் இருக்கலாம். நல்ல பொறுமையா தேடி பாருங்கப்பா. மற்ற நாடுகள் எண்ணெய் விலை உயர்வால் மகிழ்ந்து உள்ள போது ஈரானால் ஆயில் ஏற்றுமதியை செய்ய முடியவில்லை, நஷ்டத்தை சந்தித்துள்ளது. கோபத்தில் எங்களது பதில் தாக்குதல் ரொம்ப ரொம்ப பயங்கர கருப்பா குரூட் ஆயில் மாதிரி இருக்கும் என்று கோமினி மிரட்டியுள்ளார். அப்படின்னா முன்ன மாதிரி 100 ஏவுகணைகளை விட்டுக்கிட்டு கமந்தடிச்சு படுத்துடுவீங்களா? முன்னால் அப்படித்தானே செஞ்சீங்க, அசுர தாக்குதலை அப்படித்தானே நீங்கள் நடத்துனீங்க, அதான் கேட்டேன். நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை இஸ்ரேல் தாக்கியுள்ளதால் ஈரான் தனது நாட்டில் எமர்ஜென்சியை அறிவித்துள்ளது. ஈரான் நாட்டு எதிர்க்கட்சிகளை மிசால பிடிச்சி உள்ள போட்டுடுவாங்களா? அப்புறம் நானும் மிசா கைதி தான் என்று சொல்லிக்கிட்டு நிறைய பேர் கிளம்பி வருவானுங்களே, அதுதான் கவலையாக இருக்கு எனக்கு. ஈரான் தாக்கப்பட்டதை அறிந்து அடிபட்டு நொண்டிக்கிட்டு இருக்கும் ஹூத்திஸ்கள் எங்க நைனாவை தாக்கினவனை என் தாய் தடுத்தாலும் விடமாட்டேன் என்று கூவிக்கிட்டு கமந்தடிச்சு கம்முன்னு படுத்துக்கிட்டாங்க. இந்த வயசான காலத்தில் அவரை அல்லாஹ் இப்படித்தான் சோதிக்க வேண்டுமா? அவர் என்ன பாவம் செஞ்சாரோ இந்த பாடுபடுறாரு, யாருக்கு தெரியும்? அல்லாஹ் நினைக்கிறத எவனாலும் கணிக்கவே முடியாதப்பா. இதுல வேற இஸ்ரேல் இந்த தாக்குதலில் எங்களுக்கு அப்சல்யூட் வெற்றி கிடைத்ததாக சொல்ல முடியாது, ஆகவே எங்களுடைய சம்மட்டி அடி இன்னும் தொடரும் என்று அறிவித்துள்ளார்கள். இதை கேள்விப்பட்ட கோமினி தான் தங்கியிருக்கும் குழியை இன்னும் ஆழமா தோண்டப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அவருடனே இருக்கும் ஹமாஸ் மம்மட்டிகள் பெரிச்சாளிகள் கட்டளையை ஏற்று மறுபடியும் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தாக்குதல் எங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக் கம்பெயின். இன்னும் பல இலக்குகள் குறிவைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு எந்த நாட்டுடனும் கலந்து ஆலோசிக்காது. ஏன்னா எங்க மூளை எங்க தலையில தானே இருக்கு. ஈரான் தனது வான் எல்லைகளை மூடிவிட்டு இப்போது பைனாகுலரில் பார்த்து கொண்டு அலைகிறது. எப்ப வருவான், எப்படி வருவான், எங்கிருந்து வருவான், எதை நோக்கி வருவான், எத்தனை மணிக்கு வருவான் என்பது எல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டு போயிருந்திருப்பான். அவன் தந்த அழிவை பார்த்தா தான் அவன் வந்துட்டு போன அடையாளமே நமக்கு தெரியும். இந்த தாக்குதலுக்காக அமெரிக்கா அளித்த GBU-39 என்ற பாம்பை இஸ்ரேல் உபயோகித்துள்ளது. அதை வைத்து தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதால் அமெரிக்காவும் இதற்கு உடந்தை என்று சொல்ல முடியுமா? கொஞ்சமும் நியாயம் வேண்டாமா? எய்தவன் இருக்க அம்பை நோவானேன்? நல்ல ஆளையா நீர். நடான்ஸ் அணு ஆயுத உலையை தாக்கியுள்ளதால் யுரேனியம் அங்கு செரிக்காமல் இருக்கிறதாம். போய் நல்ல டாக்டரை பாரியா, மருந்து எழுதி தருவார். கோமனி நம்ம கிட்ட இருக்கிற அத்தனை பாலிஸ்டிக் மிசைலையும் இஸ்ரேலை நோக்கி விடுங்கப்பா, அதில் ஏதாவது ஒன்று இஸ்ரேலில் போய் தாக்காதா, எப்படியும் கண்டிப்பாக தாக்கிவிடும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கிறாராம். படைத்தலைவன் ஹுசைன் சலாமிக்கு கோமனி ஃபோன் போடும்போதெல்லாம் அவர் ஃபோனை எடுக்காமல் இருந்ததால் கோமனிக்கு செம கடுப்பாயிட்டாராம். அப்புறம்தான் தெரிஞ்சுதான் அவரும் மவுத்தாகி 4 மணி நேரம் ஆகுது அப்படின்னு. அவர் அல்லா கிட்ட போனது கோமனியினுடைய அல்லக்கைகளுக்கும் கூட தெரியவில்லை. அவங்க சொன்னா தானே உண்டு. 3 வருடத்தில் 10,000 ஏவுகணைகளை தயாரித்த நாடு என்று ஒன்று உண்டென்றால் அது ஈரானாகத்தான் இருக்கும். அத்தனை பாலிஸ்டிக் மிசைல் எதற்கு? எல்லாம் இஸ்ரேல் மேல் விடுவதற்கு தானே. ஈரான் தன் மக்களுக்கு திங்க சோறு இருக்கான்னு கூட கவலைப்படாது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிசைல் திட்டம் போட்டு தயாரித்து கொண்டு இருக்கிறது. கடுமையாக உழைக்கிறது. தன் நாடு அழிவதற்கு அது கடுமையாக உழைக்குது. ஈரானும் இஸ்ரேலும் பழையபடி நண்பர்கள் ஆவார்கள் என்று நேத்தன்யாகு சொல்கிறார். கோமெனி என்ற கோமண கூட்டத்தை அழித்து விட்டால் அது சாத்தியமாகும். பழைய ஷா காலத்து நண்பர்களாவோம் என்று கூறுகிறார் நேத்தன்யாகு. அப்படியே ஈரானியர்களும் நம்புகிறார்கள். பெண் அடிமைத்தனம் ஒழியாதா என்று அங்குள்ள பெண்களும் ஆசைப்படுகிறார்கள். பயங்கரவாதிகளை தயாரித்து அனுப்பும் ஈரான் என்ற ஃபேக்டரியை நாங்கள் அழிக்க நினைப்பது அதனால் தான் அப்படின்னு நேத்தன்யாகு சொல்றார். ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டுகள் இருக்கும் இடங்களான Fordow, Natanz, Tehran, Arak, Isfahan, Bushehr போன்ற 6 இடங்களில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதலை நடத்தி முடித்துள்ளது. அதோடு ஏவுகணை லான்ச்சிங் பேடுகளையும் அழித்து நாசமாக்கியுள்ளது. பாகிஸ்தானின் கிரானா ஹில்ஸ் அணு ஆயுத கிடங்கை இந்தியா தாக்கி அழித்தாலும் அழித்தது. எல்லாவனுக்கும் அணு ஆயுத குளிர் விட்டு போச்சு இப்போ. அப்படிதான் தெரியுது. இது ரொம்ப ஓவராக இருக்குதுனே. எப்போவுமே இஸ்ரேலு ஃபர்ஸ்ட் என்று சொல்லுவது இஸ்ரேலின் ஒரு ஸ்டைலு. அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொல்கிற மாதிரி இஸ்ரேலின் Iron Dome, David Sling, laser weapons எல்லாம் எல்லையில் ரெடியாக இருக்கிறது. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் ஈரானை இஸ்ரேல் தாக்கியது. ஹமாஸ் வார் முடிய போகுதே என்று நினைத்த நம் வயிற்றில் பால் வார்த்துள்ளது இஸ்ரேல். அதற்காக இஸ்ரேலை நாம் பாராட்டுவோம், நன்றி சொல்வோம். மோதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் கொல்லாமல் இருக்க வேண்டாம். இஸ்ரேலை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணைய வேண்டும். போகாத விடந்தனிலே மிசைல் விடணும்.
விட்டுவிட்டு புறம் சொல்லி ஐநாவிடம் போக வேண்டும் என்று உலக பயங்கரவாத நாதர் சொன்ன மந்திரத்தை படிக்கும் ஈரானுக்கு புது பாடத்தை கற்றுத்தர இஸ்ரேல் முன்வந்திருக்கிறது. அதற்கு நாம் ஆதரவு கொடுப்போம். இந்த தாக்குதலுக்கு பிறகு பெட்ரோல் விலை 5% ஏறிவிட்டதாம். அதனால் என்ன, ஸ்டாலின் எப்படியும் லிட்டருக்கு 4 ரூபா குறைச்சிருவார், நமக்கு கவலை இல்லை. ஆயில் விலை உயர்வால் ஒப்பக் நாடுகள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளன. இன்னும் நல்லா தாக்கு, இன்னும் நல்லா தாக்கு, இன்னும் பெட்ரோல் விலை உயரட்டும், நாங்களும் 4 காசு பார்த்துட்டு போகிறோமே என்று இந்த ஒப்பக்கு எண்ணெய் செட்டியார்கள் சொல்லுகின்றனர். கோமினி பாடம் படிப்பாரா இல்லை வழக்கம் போல ஃபெயில் ஆவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்லட்டுமா? இப்போது சென்று வருகிறேன். jai hind.